ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் எங்கள் வீட்டில் அந்திக்கு டீ குடிக்கிறதுக்காக இதில் வந்து கடலை பொரிச்சு கொண்டிருக்கிறோம். சுட சுட கடலையும் டீக்கும் தான் இது ரெடி ஆகி கொண்டிருக்குது. இது வந்து கொண்டை கடலை. அதை நல்லா நைட்டுக்கு ஊற வச்சுட்டு அது பிறகு காலையில் வடித்து கொஞ்சம் உப்புத்தூளை தூவி இதை நான் இப்போ பொரிச்சு எடுத்ததுக்கு பிறகு இது மாதிரி இப்போ இப்படி இறக்கி இதாக்கினதுக்கு பிறகு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்தது பிறகு இதில் டிஸ்க்கு போட்டு இதுக்கு நாங்கள் கொச்சிக்கத்தூளும் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக உப்பும் போட்டு நல்லா பிரட்டி சாப்பிடலும். நல்லா டேஸ்ட்டாகிக்கும். குண்டு குண்டு கொண்டை கடலை. எங்களோட வீட்டில் ஊரில் கொண்டை கடலைன்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்ல டேஸ்டியான கொண்டை கடலை ரெடி.